அக்டோபர் மாதம் ஐந்தாம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே அமேன். எங்கள் தாயும் தகப்பனும் மறந்தாலும் எங்களை ஒரு நாளும் மறவாத எங்கள் அன்பு நேசரே, கண்ணின் மணி போல ஒவ்வொரு நாளும் எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து உடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைத்து எல்லா விதமான ஆபத்துக்களுக்கும் விபத்துக்களுக்கும் தீங்கிற்கும் எங்களை விலக்கி அப்பா உம்முடைய குன்றின் மேல் எங்களை பாதுகாப்பாய் வைக்கிற உம்முடைய தயவுக்காக உம்முடைய இரக்கத்துக்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். எங்களுக்காக நீர் செய்ய முடிந்து செய்யாமல் விட்டது என்ன? ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாகவே நீர் எங்களை ஆசீர்வதிக்கிறீர். உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைக்கிறீர். செல்லும் இடமெல்லாம் எங்களை காக்கும்படி உம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுகிறீர். அப்பா, நாங்கள் போகும்போதும் வரும்பொழுதும் எங்கள் வலப்புறமும் இடப்புறமும் முன்னும் பின்னும் எங்களை சுற்றி சூழ்ந்து நின்று எங்களை பாதுகாக்கிறீர். உண்ண உணவு கொடுத்தீர், உடுக்க உடை கொடுக்கிறீர், எடுக்க இருப்பிடம் கொடுக்கிறீர், அன்பு செய்ய உறவுகளை கொடுக்கிறீர். எங்களுக்கு எதிலுமே குறைபடாதபடி சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடந்தாலும் உம்மை தேடுகிற எங்களுக்கு ஒரு குறைவுமின்றி நிறைவாய் நீர் நடத்தி கொண்டிருக்கிறீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து தகப்பனே நாங்கள் உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. பெற்றுக்கொண்டிருக்கிற சகல நன்மைத்தனங்களுக்காகவும் நீர் பரிசுத்தர் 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 என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம், ஆராதனை செய்கிறோம். எல்லா மகிமையும் எல்லா புகழ்ச்சியையும் எல்லா கனத்தையும் இருந்தவரும் இருக்கிறவரும் சர்வல்லவருமாகிய உம்முடைய பரிசுத்த நாமத்திற்கு மட்டுமே நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி. வாழ்க்கையில் அனுபவித்துக் கொண்டிருக்கிற எல்லா நன்மைத்தனங்களுக்காக பரலோக பூலோக ஆசீர்வாதங்களுக்காக நன்றி. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாகவே எங்கள் தகுதிக்கும் திறமைக்கும் மேலாகவே நீர் எங்களை ஆசீர்வதிக்கிற உம்முடைய தயவுக்காக நன்றி அப்பா. எவ்வளவோ நெருக்கடிகள், எவ்வளவோ போராட்டங்கள் எங்களை சுற்றி சூழ்ந்து வந்தாலும் அப்பா உம்முடைய கரம் எங்களோடு கூட இருப்பதனால் எந்த சூழ்நிலையும் தாங்கிக் கொள்ளக்கூடிய வல்லமையும் ஆற்றலையும் நீர் தருவதினால் எங்களுக்குள் இருக்கிறவர் நீர் பெரியவராயிருந்து சகல காரியங்களையும் நீர் எங்களுக்காக செய்து கொடுக்கிறபடியினால் எங்கள் சார்பில் இருந்து எங்களுக்காக நீர் போராடி வெற்றி தருகிறபடியினால் நாங்கள் அசைந்து போவதில்லை ஆண்டவரே. எங்களுக்கு எதிராக ஒரு மலையே எழுந்தாலும், எங்களுக்கு எதிராக அப்பா எத்தனையோ படைகள் எங்களை நசுக்க எழும்பினாலும் எதுவுமே எங்களை அணுகாது, எதுவுமே எங்களுக்கு தீங்கு விளைவிக்காது என்று சொல்லி நாங்கள் விசுவசித்து எங்கள் நம்பிக்கையை நாங்கள் அறிக்கையிடுகிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி. வாழ்க்கையில் அனுபவித்துக் கொண்டிருக்கிற போராட்டங்களுக்காக நன்றி. சாத்தானுடைய எல்லா கோட்டைகளையும் நீர் தகர்த்தெறிகிறீரே. உம்முடைய வல்லமையினாலும் உம்முடைய ஆற்றலினாலும் எங்களை இடைகட்டி எங்களுக்கு எதிராக இருக்கிற எல்லா போராட்டங்களையும் முறியடிக்கிறீரே. உமக்கு நன்றி அப்பா. அப்பா, தாய் கன்னி மரியாளுடைய மாதத்தில் இருக்கிற நாங்கள் அன்னை மரியாளுடைய செபமாலையை ஒவ்வொரு நாளும் தியானிக்க அழைக்கப்பட்டிருக்கிற நாங்கள் அன்னை மரியாளின் வழியாக பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களுக்காக அன்னை மரியாளோடு இணைந்து பயணிக்கக்கூடிய தைரியத்தையும் ஆற்றலையும் வல்லமையும் உற்சாகத்தின் ஆவியும் நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறபடினால நாங்கள் நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம். உம்மை பிரிந்து எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்பதை உணர்கிறோம். உம்மாலே உமக்காகத்தான் உம்மோடு தான் நாங்கள் வாழ்கிறோம், உம்மிலே தான் நாங்கள் நிலைத்து நிற்கிறோம் என்பதை அறிக்கையிட்டு உம்முடைய சமூகத்தில் வந்து நிற்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்து அநேக ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டிருக்கிற சகல நண்பர்களுக்காகவும் உறவுகளுக்காகவும் நன்றி அப்பா. நம்பிக்கையோடு உம் அண்டை தேடி ஓடி நாடி வருகிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் நீர் ஒரு நாளும் புறக்கணிப்பதில்லை. என்னை நம்பி வருகிறவரை, அண்டி வருகிறவரை ஒரு நாளும் புறக்கணிக்காத கடவுள் நீர் என்று சொல்லி அறிக்கையிடுகிறோம், விசுவசிக்கிறோம் ஆண்டவரே. நீர் இல்லை என்றால் உம்முடைய கரம் எங்களோடு கூட வல்லமையோடு செயலாற்றவில்லை என்றால் என்றோ என்னோ எங்கோடோ நாங்கள் மறி மரித்திருப்போம் ஆண்டவரே. நாங்கள் வாழ்வது உம்முடைய இரக்கம், உம்முடைய கிருபை, உம்முடைய தயவு அப்பா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானதூதர்கள், புனிதர்கள், காவல் சமரசுகள், மறைசாட்சிகள், வேதசாட்சிகள், உலகின் ஒரு கோடி முதல் மறு கோடி வரை இருக்கிற உம்முடைய பரிசுத்த நாமத்திற்கு ஒப்பு கொடுக்கப்படுகிற எல்லா துதி கன மகிமை ஆராதனைகளை உம்முடைய ஒருவருக்கே நாங்கள் செலுத்துகிறோம் ஐயா. நீர் ஒருவரே ஒருவரும் சேரக்கூடாத வழியில சேருகிறவர், தாவீதின் திறவுகோலை உடையவர், ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவரும் ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவருமாயிருக்கிறவர். நீர் ஒருவரே மோசேக்கு உம்மை இருந்தவராக இருக்கிறவர் நானே என்று சொல்லி வெளிப்படுத்தினவர். நீர் ஒருவரே ஆபிரகாமின் தெய்வம், ஈசாக்கின் தெய்வம், யாக்கோபின் தெய்வம் நான் என்று சொல்லி உயிருள்ள உம்முடைய பிரசன்னத்தை மோசேக்கு முகமுகமாய் வெளிப்படுத்தின பரிச பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனையா, இருதயத்தின் ஆழத்திலிருந்து இந்த நாள் முழுவதும் நாங்கள் பெற்றுக்கொண்டிருக்கிற சகல நன்மைத்தனங்களுக்காகவும் நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் ஐயா எங்களுக்கு ஒரு புனிதரை கொடுத்து இப்படிதான் நாங்கள் வாழ வேண்டும் என்று எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். இன்றைய நாளிலும் கூட எங்கள் தாய் திருச்சபையோடு இணைந்து புனித மரிய ஃபாஸ்டினாவுடைய இரக்கத்தினுடைய தூதுவராக நீர் அழைத்த, நீர் தெரிந்தெடுத்த ஒரு பரிசுத்த பாத்திரமாகிய இந்த புனிதைக்காக எங்கள் தாய் திருச்சபையோடு இணைந்து நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, வாழ்நாளுடைய எல்லா தருணங்களிலும், எல்லா நாட்களிலும், எல்லா சூழ்நிலைகளிலும் அப்பா உம்முடைய பிரசன்னத்தை நீர் வெளிப்படுத்தினதற்காக நன்றி அப்பா. உம்முடைய மகிமை எங்கள் மத்தியில இறங்கினதற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, ஒவ்வொரு நொடியும் நாங்கள் உம்மண்டை வந்து நிற்கும் பொழுது எங்களுடைய தேவைகளை ஒரு தாயை காட்டிலும் ஒரு தகப்பனை காட்டிலும் மேலாக நீர் எங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்கிறீரையா. அப்பா, இந்த வேளையிலும் கூட உம்மை நோக்கி வந்திருக்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய ஆசீர்வாதத்தையும் உம்முடைய பலனையும் உம்முடைய பலனையும் உம்முடைய திடத்தையும் பெற்றுக்கொள்வார்களாக. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகிறீர். பேசும் தெய்வம் என்பதை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர் அப்பா. இதோ இன்றைய நாள்ல நற்செய்தி வாசகத்துல நாங்க வாசிக்கின்றோமே, உமால பணித்தலங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்ட எழுபத்தி ரெண்டு சீடர்கள் பணித்தலங்களுக்கு சென்றுவிட்டு திரும்பி வருவதை குறித்து இன்றைய நாளில் நாங்கள் வாசிக்கிறோம் ஐயா. பேய்களை ஓட்ட அதிகாரம் கொடுக்கப்பட்டு பணித்தலங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்ட சீடர்கள் இதோ தங்களுக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரத்தை கொண்டு பேய்களை ஓட்டிய பொழுது அவைகளும் அவர்களுக்கு அடிபணிகின்றன என்று சொல்லி பார்க்கிறோம். அதனாலேயே அவர்களின் அவர்கள் மகிழ்வோடு பணித்தலங்களிலிருந்து திரும்பி வருகிறார்கள். அப்பொழுதுதான் நீர் உங்களுக்கு எதுவுமே தீங்கு விளைவிக்காது என்று சொல்லி கேட்டு கூறுகிறீர். ஆமாண்டவரே, உங்கள் பெயர்கள் விண்ணகத்தில் எழுதப்பட்டிருக்கிறன என்று அப்பா நீர் எழுதப்பட்டு என்பதை குறித்து நீங்கள் மகிழ்ச்சியோடு இருங்கள் என்று சொல்லி உம்முடைய அப்போஸ்தலர்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். சீடர்கள் பேய்கள் தங்களுக்கு அடிபணிகின்றன என்று நினைத்து மகிழ்ந்திருக்கும் பொழுது நீரோ அவர்களிடம் உங்கள் பெயர்கள் விண்ணகத்தில் எழுதப்பட்டிருக்கின்றது என்பதை பற்றியே மகிழுங்கள் என்று கூறுகிறீர். ஆமாண்டவரே, நீர் இவ்வாறு சொல்வதற்கு இரண்டு காரியங்களை நாங்கள் பார்க்கிறோம். சீடர்கள் தங்களுக்கு பேய்கள் கூட அடிபணிகின்றன என்று அதையே நினைத்து கொண்டிருக்கும் பொழுது அது அவர்களுடைய உள்ளத்தில் செருக்கையும் ஆணவத்தையும் வரவழைக்கும். அதனால் நீர் தீய ஆவிகள் உங்களுக்கு அடிபடுகின்றன என்பது பற்றி மகிழ வேண்டாம் என்று கூறுகிறீர். இரண்டாவதாக, ஒருவருடைய பெயர் விண்ணகத்தில் எழுதப்பட்டிருப்பது மிகப்பெரிய பேறு. திருவெளிப்பாடு நூலில் நகரின் மதில்கள் பன்னிரண்டு அடிக்கற்களை கொண்டிருந்தது. அவற்றில் ஆட்டுக்குட்டியின் பன்னிரண்டு திருத்தூதர்களின் பெயர்களும் எழுதப்பட்டிருந்தன என்று சொல்லி திரு திருவெளிப்பாடு இருபத்தி ஒன்று பதினான்கு நாங்கள் வாசிக்கின்றோமே. அப்பா, இதன் மூலமாக சீடர்கள் விண்ணகத்தில் தங்கள் பெயர்கள் எழுதப்பட்டிருக்கும் என்பதை நினைத்து மகிழும் பொழுது அவருடைய உள்ளத்தில் ஆணவம் அல்ல, அமைதியும் மன நிறைவும் பிறக்கும் என்பதால் நீர் அவ்வாறு கூறுகிறீர். அநேக நேரம் நாங்களும் கூட சீடர்களைப் போன்று ஒரு சில செயல்களை செய்துவிட்டு எல்லாம் எங்களால் தான் ஆனது என்று ஆணவத்தில் ஆடலாம். செருக்கோடு பெருமையை நாங்கள் தேடலாம். உண்மையில் ஆட்சியும் புகழ்ச்சியும் மகிமையும் ஆட்சியும் ஒருவருக்கே என்பதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. மிகுந்த தாழ்ச்சியோடு உம்முடைய பணியை செய்து விண்ணகத்துல உம்முடைய வழியில் உம்ம உம்மோடு நடக்கிற ஒவ்வொரு உம்மோடு நடக்கிற ஒவ்வொருடைய பெயரும் எழுதப்பட்டிருக்கிறது என்பதை நினைத்து விண்ணரசை மட்டுமே எங்களுடைய கண்முன் கொண்டு உண்மையான சீரத்துவ வாழ்க்கை வாழ எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. அப்பா, சீடர் குருவை விட மேலானவர் அல்ல, பணியாளரும் தம் தலைவரை விட பெரியவர் அல்ல என்று சொல்லுகிறாரே. அப்படியாகவே அப்பா, நாங்கள் புகழுகின்ற நாங்கள் ஆராதிக்கிற கடவுள் நீர் அப்பா. உம் ஒருவருக்கே எல்லா துதி எல்லா கான எல்லா மகிமையும் உம் ஒருவருக்கே என்பதை நாங்கள் அறிக்கையிட்டு அப்பா எங்களை தாழ்த்தி எங்களை சமர்ப்பணம் செய்கிறோம் ஐயா. எங்கள் பெயர்கள் விண்ணகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, நாங்கள் உமக்கு சொந்தமானவர்கள். தோ பாம்பின் மீதும் தேளின் மீதும் நடக்கக்கூடிய அதிகாரத்தை உம்முடைய நாமத்தின் வல்லமையினால் நாங்கள் பெற்றுக்கொண்டிருக்கிறோம் என்ற உண்மையை உணர்ந்தவர்களாக விசுவசித்தவர்களாக அதிலே நாங்கள் ஆனந்தம் அடைய சந்தோஷிக்க எங்களுக்கு தேவையான பரலோக ஆற்றலையும் வல்லமையும் அளித்தருள்வீராக. எங்களிடம் ஜெப உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள், நாங்கள் ஜெபிப்பதாக வாக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகள், அப்பா உம்முடைய பிரசன்னத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் உம்முடைய கரத்துல தருகிறோம் ஆண்டவரே. உம்முடைய மகிமை இறங்கட்டும் ஐயா, உம்முடைய மாட்சி தங்கட்டும் ஆண்டவரே. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். பரிசுத்தர் நீர், பரிசுத்தர் நீர், பரிசுத்தர் என்று சொல்லி உம்முடைய பரிசுத்த நாமத்தை துதித்து பாடுகிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா என்று சொல்லி, பரிசுத்தர் என்று சொல்லி, ஓசன்னா என்று சொல்லி இடராது உம்மை துதித்து கொண்டிருக்கிற அந்த தூதர் கூட்டத்தினர், அந்த விண்ணக கூட்டத்தினரோடு இணைந்து ஒரு குடும்பமாய் நாங்களும் உம்மை ஆராதித்து உமக்கு துதிபாடி மகிழ்ந்து எங்கள் விண்ணப்பங்கள், எங்கள் எண்ணங்கள், எங்கள் எஞ்ச எங்கள் வாஞ்சைகள், எங்களுடைய ஏக்கங்கள், எங்களுடைய எதிர்பார்ப்புகள், நிறைவேறப்படாத ஆசைகள் யாவற்றையும் உம்முடைய பாதத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. நிம்மதியான உறக்கத்தை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக.
ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதி கன மகிமை ஆராதனைகளை வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பத்தை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.